விளவங்கோடு தொகுதி காலியானதாக ஆணையத்திற்கு சட்டப்பேரவை செயலாளர் கடிதம் எழுதியிருக்கிறார். தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு சட்டப்பேரவை செயலாளர் ஸ்ரீனிவாசன் விளவங்கோடு தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அது தொடர்பான கடிதத்தை எழுதியிருக்கிறார். பாஜகவில் இணைந்த விஜயதரணி எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ததை ஒட்டி விளவங்கோடு தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டு அந்த தகவல் தேர்தல் ஆணையத்திற்கு சட்டப்பேரவை செயலாளர் மூலமாக கடிதம் வாயிலாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை வழங்க எமது செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விளவங்கோடு தொகுதி காலியானதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டு அந்த கடிதம் தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய விவரங்கள் என்ன?
விளவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட விஜயதரணி பாஜகவில் இணைந்ததை முன்னிட்டு கடந்த 24ஆம் தேதி தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜினாமா கடிதம் எடுக்கப்பட்டதாக நேற்று 25ஆம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவித்திருந்தார். இன்றைய தினம் இது தொடர்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவையின் முதன்மை செயலாளர் கி. சீனிவாசன் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி ராஜினாமா செய்துள்ளார். அந்த இடம் காலியாக அறிவித்து அந்த கடிதத்தை தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு எழுதியுள்ளார். இந்த கடிதமானது இன்றைய தினம் சட்டப்பேரவை செயலாளர் தரப்பிலிருந்து தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் ஆணையம் இந்த கடிதத்தை பெற்றுக் கொள்ளவும் தேர்தல் ஆணைய விதிகளின்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்காலம் காலியான ஒரு தொகுதி காலியானால் அந்த தொகுதிக்கு 6 மாதத்திற்குள் இடைத்தேர்தல் நடத்த வேண்டும். அதன்படி பார்த்தோம் என்றால் வரும் நாடாளுமன்ற தேர்தலுடனேயே விளவங்கோடு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் முன்னாள் அமைச்சரான பொன்முடி ஒரு குற்ற வழக்கில் தண்டிக்கப்பட்டு அவர் தனது பதவியை இழந்தார். அவர் திருக்கோவிலூர் தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அவரின் அந்த இது தொடர்பாக இது சட்டப்பேரவை உறுப்பினர் திருக்கோவிலூர் தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட வேண்டுமா இல்லையா என்பது சபாநாயகரின் பரிசீலனையில் உள்ளதாகவும் தமிழ்நாடு சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசன் தெரிவித்துள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.